வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கவுதி அமைப்பினர்களின் ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேல் விமான நிலையம் கடும் சேதம். ஹமாஸ் படைகளுடன் மோதலின் போது நான்கு இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழப்பு. பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிரான்ஸ் அதிபர். லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் பரபரப்பு. கிரேட்டா துன்பெர்க் சென்ற கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல். இணைய மோசடியினால் பத்து பில்லியன் டாலர்களை இழந்த அமெரிக்கர்கள். மெக்சிகோவில் கோர விபத்து, பேருந்து மீது ரயில் மோதியதில் பத்து பேர் உயிரிழப்பு, அறுபதுக்கும் மேற்பட்டோர் படுகாயம். நேபாளத்தில் ஏற்பட்ட போராட்டத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழப்பு, சமூக ஊடக தடை நீக்கம். ஜெருசலேமில் துப்பாக்கிச்சூடு, ஆறு பேர் உயிரிழப்பு. சீனா பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய கடற்படையில் இருநூறு போர்க்கப்பல்களை சேர்க்க அரசு திட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையே நடந்து வரும் போர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தலையிட்ட பிறகு இன்னும் முடிவுக்கு வந்த பாடில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸுக்கு ஆதரவாக ஏமனில் இயங்கி வரும் கவுதி அமைப்பினர்கள் இருந்து வருகின்றனர். இதனால் ஆத்திரத்திலுள்ள இஸ்ரேல் அவ்வப்போது ஏமன் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் தாக்குதலுக்கு கவுதி நிர்வாகத்தின் பிரதமர் அகமது அல்ட்ரஹாவி உள்ளிட்ட முக்கியமானவர்கள் உயிரிழந்தனர். இது கவுதி அமைப்பினர்கள் மத்தியில் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கவுதி அமைப்பினர்கள் நேற்று முன்தினம் இரவு ஏமனிலிருந்து இஸ்ரேல் எல்லைகள் மீது சராமரியான தாக்குதல்களை ட்ரோன் மூலமாக ஏவுகணைகள் மூலமாகவும் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தெற்கு இஸ்ரேலில் செங்கடல் நகரமான ஏலாட்டு அருகே உள்ள ராமோன் சர்வதேச விமான நிலையத்தை குறிவைத்து இந்த ட்ரோன்கள் ஏவப்பட்டுள்ளது. இதில் அந்த விமான நிலையம் கடும் சேதமடைந்துள்ளது. ஒருவர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. கவுதி அமைப்பினர்கள் ஏவிய ட்ரோன்கள் பலவற்றை தாங்கள் படையினர் இடைமறித்து தாக்கியளித்ததாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. நான்கு இஸ்ரேல் படைகள் பலியாகியுள்ளதாக இஸ்ரேலிய அரச ராணுவம் அறிவித்துள்ளது. பாலஸ்தீனம் காசா பகுதியில் ஹமாஸ் போர்ப்படை வீரர்களுக்கும் இஸ்ரேலிய ராணுவ வீரர்களுக்கும் இடையில் நடந்த சண்டையின் போது நான்கு இஸ்ரேலிய படை வீரர்கள், இடைநிலை தளபதி உள்ளிட்டவர்கள் பலியாகியுள்ளார்கள். இவர்கள் நானூற்றி ஓராம் ஆர்மெட் ஐம்பத்தி இரண்டாவது பட்டாலியன் படையை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன மக்கள் வாழ்விடங்களை அழித்து இனப்படுகொலை வெறியாட்டத்தை நடத்தி கொண்டிருந்த படைகளை இலக்கு வைத்து திடீர் சுற்றி வளைப்பு தாக்குதலை ஹமாஸ் போர்ப்படை வீரர்கள் நடத்தியுள்ளனர். இதன் பொழுதே இஸ்ரேலிய இராணுவத்தின் அதிகாரிகள் தரத்திலான நான்கு சிப்பாய்கள் பலியாகியுள்ளார்கள். இந்த சிப்பாய்கள் நீண்ட நெடுங்கால யுத்தத்தில் ஈடுபட்ட அனுபவம் கொண்டவர்கள் எனவும் அவ்வாறான மிக முக்கியமான தளபதிகளே பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் நாட்டின் பிரதமர் பிரான்சுவா பேரு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்நாட்டின் தேசிய சட்டமன்றத்தில் நடத்தப்பட்ட அவநம்பிக்கை பிரேரணை மீதான வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த பின்னரே அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். குறித்த பிரேரணைக்கு ஆதரவாக முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எதிராக நூற்றி தொன்னூற்றி நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பிரதமர் பிரான்சுவா பேரு தலைமையிலான சிறுபான்மை அரசாங்கம் கவிழ்க்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் ஒன்பது மாதங்கள் மட்டுமே பதவியில் இருந்த பிரான்சுவா பேரு இரண்டு பொது விடுமுறை நாட்களை ரத்து செய்தல் மற்றும் அரச செலவினங்களை முடக்குதல் உள்ளிட்ட சர்ச்சைக்குரிய நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோ சேமிப்பு திட்டங்களுக்கு பெரும் எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. லண்டனில் கீத்ரோ விமான நிலையத்தில் உள்ள ஒரு முனையம் பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ரசாயன கசிவு என்று பரவிய பீதி காரணமாக பயணிகள் மத்தியில் பெரும் பதற்றம் நிலவியது. இந்த சம்பவத்தால் இருபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ சிகிச்சை பெற வேண்டிய சூழல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. எனினும் விசாரணைக்கு பிறகு இது ஒரு ரசாயன கசிவு அல்ல, மாறாக வெகுஜன ஹிஸ்டீரியா என்று கூறப்படுகிறது. சில பயணிகள் முனையம் நான்கில் உள்ள குறிப்பிட்ட பகுதியில் சுவாச கோளாறு மற்றும் எரிசல் ஏற்பட்டதாக அவசர சேவை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இந்த தகவல் பரவியதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் மத்தியில் பீதி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தீயணைப்பு படையினர் மற்றும் அவசர சேவை குழுவினர் அந்த இடத்துக்கு விரைந்தனர். ரசாயன கசிவு ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் முனையம் முழுவதும் அவசரமாக வெளியேற்றப்பட்டது. பல மணி நேரம் விசாரணைக்கு பிறகு காவல்துறையும் தீயணைப்பு படையினரும் அந்த இடத்தில் எந்தவிதமான ரசாயன பொருளோ அல்லது அபாயகரமான திரவமோ இல்லை என்று உறுதிப்படுத்தினர். இந்த உளவியல் ரீதியான விளைவால் சிலருக்கு உடல் ரீதியான அறிகுறிகள் தோன்றியதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக விமான நிலையம் உடனடியாக தன் செயல்பாடுகளை நிறுத்தி வைத்தது. பின்னர் முனையம் பாதுகாப்பானது என உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு மீண்டும் திறக்கப்பட்டதாகவும், இருப்பினும் இந்த சம்பவம் விமான பயணங்களை முடக்கி பயணிகளை அச்சமடைய வைத்துள்ளது. மேலும் சம்பவத்தின் பின்னணியில் சரியான காரணத்தை கண்டறிய விசாரணை தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போரில் பாதிக்கப்பட்ட காசாவிற்கு உதவிப் பொருட்களை அனுப்பும் குளோபல் சுமுத் புளோட்டிலா என்ற கப்பல் துனிசியா கடற்கரையில் இன்று செவ்வாய்க்கிழமை ட்ரோன் மூலமாக தாக்கப்பட்டதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கப்பல் காலநிலை தொடர்பான சமூக செயற்பாட்டாளர் கிரேட்டா துன்பர்க் உட்பட நாற்பத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களை ஏற்றி சென்றுள்ளது.
அதேவேளை கப்பலில் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களுக்கான ஐநா சிறப்பு அறிக்கையாளர் பிரான்செஸ்கோ அல்பானிஸ் அவர்களும் சென்றுள்ளார். குளோபல் சுமுத் புளோட்டிலா வழிகாட்டுதல் குழு உறுப்பினர்களை ஏற்றி சென்ற குடும்ப கப்பல் என அழைக்கப்படும் முக்கிய கப்பல்களில் ஒன்று ட்ரோன் மூலமாக தாக்கப்பட்டதை குளோபல் சுமுத் புளோட்டிலா உறுதிப்படுத்துகிறது. போர்த்துகீசிய கொடி ஏந்திய கப்பலில் அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர் என்றும் தற்போது இது தொடர்பான விசாரணை நடந்து வருகிறது. மேலும் தகவல்கள் கிடைத்தவுடன் அது உடனடியாக வெளியிடப்படும் எனவும் ஜிஎஸ்எஃப் அமைப்பு வெளியிட்ட உத்தியோகபூர்வ அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கர்களை குறிவைத்து தென்கிழக்கு ஆசியாவில் இடம்பெற்ற இணைய மோசடிகளால் பத்து பில்லியன் டாலர்களை அமெரிக்கர்கள் இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள சைபர் குற்ற குழுக்கள் இணையம் மூலம் அமெரிக்கர்களை குறிவைத்து மோசடி செய்வதை தடுக்க அமெரிக்காவின் திறைசேரி மற்றும் வெளிநாட்டு சொத்து கட்டுப்பாட்டு அலுவலகம் ஆகியன இணைந்து முக்கிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இணைய மோசடிகளால் சுமார் பத்து பில்லியன் டாலர்களை அமெரிக்கர்கள் இழந்துள்ளதாக அமெரிக்காவின் அரசாங்கத்தின் ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மெக்சிகோவில் இரட்டை அடுக்கு பேருந்து மீது சரக்கு ரயில் மோதியதில் சுமார் பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மெக்சிகோ நகரத்தின் வடமேற்கு பகுதியில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்து ஏற்பட்டமைக்கான காரணம் குறித்த தகவல்கள் வெளியிடப்படவில்லை. மீட்பு படையினரால் விபத்துக்குள்ளானவர்கள் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை அந்நாட்டு காவல்துறை அதிகாரிகள் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நேபாளத்தில் ஏற்பட்ட போராட்டத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்ததை அடுத்து சமூக ஊடகங்கள் மீதான தடை நீக்கப்பட்டுள்ளது. கடந்த வாரம் விதிக்கப்பட்ட இந்த சமூக ஊடக தடையை அரசாங்கம் நீக்கியுள்ளதாக அமைச்சரவை செய்தி தொடர்பாளரும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சருமான பிரித்வி சுபா குருங் இன்று காலை தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நேபாளத்தில் உள்ள இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கானோர் காத்மாண்டுவில் போராட்டத்தில் நேற்று ஈடுபட்டனர். நேபாளத்தின் நாடாளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததனால் தலைநகர் காத்மாண்டுவில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தின் போது நேபாள பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் குறைந்தது பத்தொன்பது பேர் வரை உயிரிழந்ததுடன் நூறுக்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இதனையடுத்து இருபத்தி ஆறு சமூக ஊடகங்களுக்கான தடை நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெருசலேமின் வடக்கு பகுதியிலுள்ள மக்கள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் அமைந்துள்ள பேருந்து நிலையம் ஒன்றில் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர் திடீரென துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இதில் ஆறு பேர் உயிரிழந்தனர், பன்னிரண்டு பேர் காயமடைந்தனர்.
படுகாயமடைந்தவர்கள் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த இடத்தில் இருந்த இஸ்ரேல் வீரர் ஒருவர் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவரை சுட்டுக் கொன்றார். இதனையடுத்து அங்கிருந்த மக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் அந்த வழியாக வந்த பஸ் கண்ணாடியும் சிதறி கிடந்தது. அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு செய்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் ராணுவ வீரருக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் கடைசியாக அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பெரிய துப்பாக்கிச்சூடு நடந்த நிலையில் மேற்கு கரையை சேர்ந்த இரண்டு பாலஸ்தீனியர்கள் டெல் அவிவ் பகுதியில் உள்ள ஒரு முக்கியமான சாலையிலும் ரயில் நிலையத்திலும் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர், பலர் படுகாயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கு ஹமாஸின் ராணுவ பிரிவு பொறுப்பேற்றது. இந்த இரண்டு பேரும் டெல் அவிவில் நகரின் ஜாபா பகுதியில் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். குறிப்பாக ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பயணிகள் நிறைந்த ரயில் பெட்டியில் சுட்டனர். இந்நிலையில் ஐநாவின் மனிதாபிமான அலுவலகத்தின் தகவல்படி காசா போர் தொடங்கியதிலிருந்து ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இஸ்ரேலில் நாற்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் பாலஸ்தீனியர்களால் கொல்லப்பட்டனர். அதே காலகட்டத்தில் இஸ்ரேலிய படைகள் மற்றும் பொதுமக்கள் இஸ்ரேல் மற்றும் மேற்கு கரையில் குறைந்தது தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொன்றுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சீனா மற்றும் பாகிஸ்தான் அச்சுறுத்தல்களை சமாளிக்க இருநூறு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை சேர்க்க இந்திய அரசு திட்டமிட்டுள்ளது. சீனா மற்றும் பாகிஸ்தான் அச்சுறுத்தல்களிலிருந்து இந்தியாவின் கடல் பகுதிகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் இந்திய கடற்படையில் இருநூறு போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை சேர்க்க இந்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் இந்திய கடற்படை இருநூறு மேற்பட்ட போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களை சேர்க்க இலக்கு வைத்துள்ளது. தற்போதைய புவிசார் அரசியல் குழப்பங்களுக்கு இடையில் கடல் வளத்தை பாதுகாப்பது அவசியமானதாக மாறிவிட்டது. இதன்படி இந்தியாவில் தற்போது கடற்படைக்கு தேவையான ஐம்பத்தி ஐந்து பெரிய மற்றும் சிறிய போர்க்கப்பல்கள் கட்டுமானத்தில் உள்ளதாகவும் அவற்றின் மொத்த செலவு தோராயமாக தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர உள்நாட்டிலேயே கூடுதலாக எழுபத்தி நான்கு போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கான முதற்கட்ட ஒப்புதல் பெறப்பட்டுள்ளன. இதன் மதிப்பிடப்பட்டுள்ள செலவு இரண்டு புள்ளி மூன்று ஐந்து லட்சம் கோடி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்த கையொப்பங்களுக்காக காத்திருக்கும் திட்டங்களில் ஒன்பது டீசல் மின்சார நீர்மூழ்கி கப்பல்கள், ஏழு அடுத்த தலைமுறை போர்க்கப்பல்கள், எட்டு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல்கள் மற்றும் பன்னிரண்டு கன்னிவெடி எதிர் நடவடிக்கை கப்பல்கள் ஆகியவை அடங்குகின்றது. நாற்பதினாயிரம் டன் ஐஎன்எஸ் விக்ராந்தத்தை தொடர்ந்து வயதான ஐஎன்எஸ் விக்ரமாதித்யாவை மாற்றுவதற்காக இரண்டாவது விமான தாங்கி கப்பலை உள்நாட்டிலேயே கட்டமைக்க கடற்படை தயாராகி வருகிறது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.